கழகம்தான் உயிர் நாடி, திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஒற்றை சொல், உதய சூரியன் தான் உதிக்க வேண்டும். வருக வருக என வரவேற்று முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கணேஷ்குமார் ஆதித்தன் அவர்களையும், மாநில தொண்டரணியுடைய துணை செயலாளர் அண்ணன் ஆவின் ஆறுமுக அண்ணாச்சி என் எம் சிவன்பாண்டியன் அவர்களையும்,
மாநில தலைவரும் அக்கா டாக்டர் பூங்கோதை ஆலடி அண்ணா அவர்களே, மாநில தொண்டரணி துணை செயலாளர். திமுக வெற்றி பெற வேண்டும், திமுக அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். தலைவர் விட்ட இலக்கு இருநூறு இலக்கிலே முதல் தொகுதியாக ஆலங்குளம் இருக்க வேண்டும். அது அண்ணாச்சியால் முடியும் என்று இன்று அண்ணாச்சி இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்.
சொல்கின்றேன். சாதி மதம் அற்ற கோட்பாடுகள் எல்லாம் கடந்து தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு நல்ல எடுத்துக்காட்டு நம்முடைய கீழப்பாவூர் பேரூர். தமிழ்நாட்டில் வேறு எங்குமே பெரிய நகரங்களை தவிர பேரூர்களிலும் கிராமங்களிலும் பொது எரிமேடை இருக்காது. ஆனால் கீழப்பாவூரில் மட்டும்தான் பொது எரிமேடை இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு நாம் அனைவரும் பொதுவானவர்கள். சாதியை பார்த்து மதத்தை பார்த்து தயவு செய்து யாரும் வாக்களிக்க வேண்டாம். முக்கியமாக பகட்டை பார்த்து வாக்களிக்க வேண்டாம். இன்னைக்கு அவர்கள் கொண்டு வந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியவர்கள் நீங்கள் தான், ஆலங்குளம் தொகுதியை சார்ந்தவர்கள் தான். அதற்கு சாட்சியாக நமது அன்பு சகோதரர் பொன்னறிவழகன் அவர்கள் இருக்கின்றார். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது உள்ளபடியே இளம் சிங்கங்களாக Ponselvan, Jagadeesan, P M S Rajan இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது என்னோட நினைவுகள் எல்லாம் நான் எப்போ வரும்போதும் சொல்லுவேன், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஒன்றியம்னா பேரூர்னா அது கீழப்பாவூர் தான் சொல்லிட்டு. அது
அந்த பதினாலு பேரூர்லையும் யார் ஊராட்சி பேரூராட்சி மன்ற தலைவின்னா பெண்ணு. அந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கின்ற ஆளுகின்ற திறமையை அவர்களுக்கு வளர்க்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அவர்களுக்கு ஆட்சி நம்முடைய தளபதி ஆட்சி.
ஆக நம்ம வீட்டு பிள்ளைகள் பெண் குழந்தையானாலும் நம்ம வீட்டு பையனானாலும் அவர்களெல்லாம் கல்லூரிக்கு போய் படிக்கணும். படிச்சாதான் அவர்கள் அறிவாற்றலை பெற முடியும், நல்ல வேலை வாய்ப்பை பெற முடியும் என்ற உணர்வோடு ஊக்கத்தை கொடுக்கின்ற ஒரு ஆட்சி திராவிடம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை நம்ம எண்ணி பார்க்கணும். சரி, வருங்காலம் இனி எப்படி இருக்கணும் என்பதற்கு நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் எல்லாம் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும். கல்லூரியில போய் நல்லா படிச்சு உருவாக்கி கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்க ஆட்சி தான் திமுக ஆட்சி. எண்ணி பார்க்கணும்.